கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றி மூத்த குடி எங்கள் தமிழ்க்குடி வாழ்க.
நமது தமிழ்மொழி சீரிளமையும் தீராத வளமையும் திகட்டாத சுவையும் உண்மையும் மென்மையும் உறுதித் தன்மையும் கொண்டது. எம்மொழியிலும் இல்லாத சிறப்புகளுள் ஒன்றான சிறப்பு ழகரத்தின் பெயராய் அமைந்துள்ளது நமது அரங்கம். சிறப்பு ழகர அரங்கமானது கடந்த ஆண்டு செப்டம்பரில் நிறுவப்பட்டு இந்நாள் வரையில் இணைய வழியில் சிறப்பாக செயலாற்றி வருகிறது. கவியரங்கம், கவிதைப் போட்டி, சொற்பொழிவு, பட்டிமன்றம் என தொடர்ச்சியான நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. தமிழ்மொழியை சீரோடும் சிறப்போடும் போற்றி வளர்த்து வரும் நமது ழகர அரங்கம் அரசின் பதிவினை பெறுவதற்காக
சிறப்பு ழகர தமிழ்ச்சங்கம்
எனும் பெயரில் புதுப்பொலிவுடன் செயலாற்ற இருக்கிறது. அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து நமது தாய்மொழியை எப்போதும் போற்றி வாழ்வோமாக.
சிறப்பு ழகர தமிழ்ச்சங்கத்தின் நோக்கங்களாக:
சங்கம் தாய் தமிழை சிறப்பிக்கும் வகையிலே செயல்படும். சங்கத்தின் மூலம் நடத்தப்படும் நிகழ்வுகள் பெரும்பாலும் இணைய வழி மற்றும் குறுகிய நேரடி வழியிலும் நடைபெறும். புது இலக்கியங்கள் மற்றும் புதிய தமிழ் சொற்கள் படைக்கும், வெளிப்படுத்தும் வகையில் சங்கம் செயல்படும்.
நமது சங்கம் அனைவரையும் தாய் தமிழில் பேச வைப்பதையே முதன்மை பொருளாக கொண்டுள்ளது. சங்கத்தில் தமிழை பற்றாக அல்லது தமிழை நேசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
சங்கத்தின் மூலம் வழங்கப்படும் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் அனைத்தும் திறனை மேம்படுத்தும் வகையில் மதிப்பு பெற்றவைகளாகவே அமையும். வாராந்திர நிகழ்வு, மாதாந்திர நிகழ்வு மற்றும் வருடாந்திர நிகழ்வு என்று இதன் அடிப்படையில் சங்கம் நிகழ்வுகளை நடத்தும்.
நம் தாய்மொழிக்கே உரித்தான ழகர எழுத்து போலவே சங்கத்தின் மூலம் அரிதான தமிழ்ச் சொற்கள், தமிழர் பண்பாடுகளை வெளிக்கொண்டு வருவதோடு தமிழ் பற்றாளர்களையும் தமிழ் சாதனையாளர்களையும் கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் உருவாக்குவதே இச்சங்கத்தின் நோக்கங்களில் ஒன்று.
மேலும் இச்சங்கம் புதிய கலைஞர்களை உருவாக்குவதோடு அவர்களை சிறப்பு செய்து மேன்மைப்படுத்தி வழிகாட்டுவதும் ஒரு பகுதியாகும். மேலும் ழகர சங்கம் பல பிரிவுகளை கொண்டு பல மனிதர்களின் மூலம் நம் மொழியான தமிழ் மொழியை மேன்மைப்படுத்தி வளர்க்கும் நோக்கத்தை கொண்டுள்ளது.
வாழ்க நிரந்தரம்.
வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.